siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி விஜயா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஆண்டி நீங்கள் இங்கே அண்ணாமலை அங்கிள் தான் கோவமாக இருக்காருன்னா நீங்களாவது மன்னிப்பு கேட்டு அங்கிள் கிட்ட பேசிட வேண்டியதானே? பாவம் அங்கிள், மனோஜ் செஞ்ச தப்பால் உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு. நீங்கள் போய் பேசினா கண்டிப்பாக அண்ணாமலை அங்கிள் உங்ககிட்ட பேசி எப்பயும் போல் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாமே. அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு ரூம்லையும் அண்ணாமலை அங்கிள் வெளியிலையும் இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கிறதுலாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. உடனே விஜயா ரொம்ப கோவமா, என்ன ரோஹிணி பேசுகிற? இந்த வீட்டில் நான் இருக்கிறதையே மதிக்காம இந்த மீனா கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொன்னேன், உங்க அண்ணாமலை அங்கிள் கிட்ட போய் நான் பேசணுமா? அவர் என்கிட்ட பேசினாலும் சரி பேசலனாலும் பரவாயில்ல, எப்பயும் வெளியில போற மனுஷன் என்கிட்ட சொல்லிட்டு தான் போவாரு. ஆனா என் மேல இருக்க கோவத்துல இப்ப வெளியில போகும்போது இந்த மீனா கிட்ட சொல்லிட்டு போறாரு. வர வர இந்த மீனா தான் வீட்டோட மகாராணின்னு எல்லாரும் இந்த மீனாவுக்கு தானே மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க, என்னை யாரும் கண்டுக்க கூட மாட்டேங்கிறாங்களே. அப்படி இருக்கும்போது என்ன மதிக்காத அவர்கிட்ட வழியே போய் நான் பேசினா எனக்கு அது மரியாதை குறை இல்லையா ரோஹிணி? இதை புரிஞ்சுக்காம நீ ஏன் என்கிட்ட வந்து இப்படி பேசிட்டு இருக்க? போங்க, எல்லாரும் போய் உங்க வேலையை மட்டும் பாருங்க, என்னை பத்தி யாரும் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க விஜயா. அந்த சமயம் ரோஹிணிக்கு ஊர்ல இருக்க அவங்க அம்மா கால் பண்றாங்க. ஏற்கனவே பதட்டத்துல இருந்த ரோஹிணி, விஜயா ஆண்டி என்ன இப்படி கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு போனை பார்க்கும்போது அவங்க அம்மாவோட நம்பரை பார்த்துட்டு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அம்மா இதுக்கு இப்போ அடிக்கடி கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தன்னுடைய ரூம்ல போய் காலை அட்டன் பண்ணி பேசுறாங்க ரோஹிணி. இங்க ரோஹிணி ரொம்ப கோவமா அவங்க அம்மா கிட்ட, என்னம்மா எத்தனை முறை உன்கிட்ட சொல்றது, இப்படி அடிக்கடி கால் பண்ணாத, நான் வசமா மாட்டிப்பேன்னு சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டியாமா? ஆமா இப்போ எதுக்கு கால் பண்ண அப்படின்னு திட்டிக்கிட்டே கேட்குறாங்க. உடனே ரோஹிணியோட அம்மா, ஏண்டி கல்யாணி, நானே எப்பயாவது தான் உனக்கு கால் பண்றேன், அதுவும் உனக்கு பிடிக்கலையா? உன்னோட பையன் என்கிட்ட இருக்கான்ற நினப்பாவது உனக்கு இருக்கா? உனக்கு தான் எங்ககிட்ட பேச பிடிக்கல, உன் பையனும் அப்படியே இருந்துருவானா? அம்மா எப்போ வருவாங்க, அம்மாவை பார்க்கணுன்னு ஆசை ஆசையாக இருக்கிற உன் பையன் தான் உன்கிட்ட பேச ஆசைப்பட்டான், அதனால தான் நான் கால் பண்ணேன். ஏன்டி கல்யாணி எப்போ பார்த்தாலும் நான் ஃபோன் பண்ணும் போதெல்லாம் கோவமாகவே பேசிகிட்டு இருக்க, ஏன் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோஹிணி, ஆமாம்மா வீட்டில் அடுக்கடுக்கான பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, நான் ஃபோனில் சொன்னால் கூட சொல்லி முடியாதுமா, நான் நேரில் பார்க்கும்போது உனக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். இப்போ நீ கிறிஷ் கிட்ட ஃபோனை கொடு, நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு ஃபோனை வைக்கணும், இல்லைன்னா எங்கள் அத்தை என் ரூமுக்கு வந்துருவாங்க, அப்புறம் என்ன என்னை பற்றின உண்மை எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரோஹிணி. உடனே கிறிஷ் அம்மா அப்படின்னு கூப்பிட இங்கே ரோஹிணி, டே கிறிஷ், அம்மாக்கு இப்படி அடிக்கடி கால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்லடா, நான் தான் வீட்டுக்கு வந்து உன்னை பார்க்குறேன்னு சொன்னேனே, அப்புறம் ஏன்டா தம்பி இப்போ கால் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கிறிஷ், நீங்கள் பாட்டியை திட்டாதீங்கம்மா, உங்களை பார்க்கணும் போல இருக்கு, உங்ககிட்ட பேசணும் போல இருக்குன்னு நான் தான் அடம்பிடிச்சி பாட்டியை உங்களுக்கு கால் பண்ணி தர சொன்னேம்மா. நாளைக்கு என்ன நாளுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உங்கள் பையன் கிறிஷோட பிறந்த நாள், நீங்கள் கண்டிப்பாக வருவீங்கல்லம்மா. நான் நீங்கள் வர வரைக்கும் சாப்பிடவே மாட்டேன், நீங்கள் வந்து எனக்கு கேக் ஊட்டி விட்டால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு பாசமாக பேசுகிறாரு கிறிஷ். உடனே ரோஹிணி, என்னால் நாளைக்கு வர முடியுமான்னு தெரியலடா கிரிஷ், ஆனாலும் கண்டிப்பாக உன்னோட பிறந்த நாளுக்கு வர அம்மா முயற்சி செய்வேன். எனக்கும் உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும், உன் கூட நிறைய நேரம் விளையாடணும், உனக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடணும்னு அம்மாவுக்கும் ஆசையாக தானே இருக்கும். அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ நல்லா படிக்கணும். நாளைக்கு உன்னோட பிறந்த நாள், அம்மா முடிஞ்ச அளவுக்கு வர முயற்சி செய்கிறேன்டா கிரிஷ் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சமயம் அங்கே மனோஜோட சத்தத்தை கேட்டு பயந்து போன ரோஹிணி, தம்பி கிரிஷ், நான் அம்மா நாளைக்கு கண்டிப்பாக வரேன், உனக்கு நிறைய பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வரேன், இப்போ ஃபோனை வைக்கட்டுமா, அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. உடனே இங்கே கிறிஷோட பாட்டி, பாத்தியா உங்கள் அம்மா உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கான்னு, உன் பிறந்த நாளைக்கு நிறைய பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா, அதனால் சந்தோஷமாக இருடா கிரிஷ், அம்மா கண்டிப்பாக நாளைக்கு வருவா, உனக்காக நிறைய கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து அவள் தான் சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவா அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்கும்போது கிரிஷ்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாள் எனக்கு அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு மனசுக்குள்ளேயே வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் மற்ற பசங்க மாதிரி எனக்கும் அம்மா இருக்காங்க, என் பிறந்த நாளைக்கு அவங்க வரப்போகிறாங்க அப்படின்ற சந்தோஷத்தில் இருந்த கிரிஷ் உடனடியாக மீனாக்கு கால் பண்ணுறாரு. இங்கே மீனா ரொம்ப சந்தோஷமாக கிரிஷ் கால் பண்ணுறான், எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு காலை அட்டன் பண்ணிட்டு, டே கிரிஷ், என்ன இன்னைக்கு தான் உனக்கு மீனா அத்தையோட ஞாபகம் வந்ததா? ஆமாம், என்ன திடீர்னு கால் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கிரிஷ் சிரிச்சுக்கிட்டே, அத்தை நீங்களும் முத்து மாமாவும் எப்படி இருக்கீங்க? என்னத்த நாளைக்கு என்ன நாளுன்னு நீங்கள் மறந்துட்டீங்களா? அதனால தான் எதுக்காக கால் பண்ணேன்னு கேட்குறீங்களா? நாளைக்கு என்னோட பிறந்த நாள்த்த நீங்கள் வரணும்ல, நீங்களும் மாமாவும் வந்து எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தரேன்னு ஏற்கனவே நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது சொன்னீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் கால் பண்ணேன் அப்படின்னு கிரிஷ் சொல்ல, இதை கேட்ட மீனா, எனக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்குமா கிரிஷ், உன்னோட பிறந்த நாளை என் டைரியில் எழுதி வச்சிருக்கேனே, கண்டிப்பாக உனக்காக நானும் உன் முத்து மாமாவும் வீட்டுக்கு வருவோம், புரியுதா? அப்புறம் மீனா கிரிஷ் கிட்ட, ஆமா கிரிஷ், உன்னோட பாட்டி எப்படி இருக்காங்க, உன்னோட உடம்பெல்லாம் எப்படி இருக்கு, நீ நல்லா ஸ்கூலுக்கு போறியா, நல்லா படிக்கிறியா அப்படின்னு சொல்லி எல்லாம் விசாரிச்சுட்டு, சரி கிரிஷ், நான் கண்டிப்பாக நாளைக்கு மாமாவை கூப்பிட்டுட்டு உன்னோட பிறந்த நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க மீனா. இங்கே கிரிஷ் மீனாவுக்கு கால் பண்ணி பேசின எந்த விஷயமும் ரோஹிணியோட அம்மாவுக்கு தெரியவே தெரியாது. அதனால நாளைக்கு கிறிஷோட பிறந்த நாளைக்கு ரோஹிணி மட்டும்தான் வராங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க கிறிஷோட பாட்டி. அங்க சிட்டியாலையும் சிட்டியோட ஆளுங்களாலையும் பி ஏ தினேஷ் ஜெயிலுக்கு போனதால வெளியில வந்த உடனே ரோஹிணி மேலையும் சிட்டியோட ஆளுங்க மேலையும் ரொம்ப கோவத்துல இருக்காரு. அங்க எதுக்காக தான் என்ன ஜெயிலுக்கு அனுப்புனாங்கன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு நடந்து வரும்போது வர வழியில சிட்டியையும் அவங்களோட ஆளுங்களையும் பார்த்து, இவங்களால தானே நான் ஜெயிலுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்தொடர்ந்து போக அங்கே சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போறாரு பி ஏ தினேஷ். இங்கே சிட்டி கிட்ட பேச்சுவார்த்தை கொடுக்க சிட்டி மூலமா இந்த ரோஹிணியால தான் நான் ஜெயிலுக்கு போயிருக்கேன் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பி ஏ தினேஷ் ரோஹிணி மேல அவருக்கு அதிகமாக கோவம் வருது. பணத்தை கேட்டாலும் இந்த ரோஹிணி தரமாட்டிக்கிறா, அது மட்டும் இல்லாமல் இப்படி ஆளுங்களெல்லாம் வச்சு செட் பண்ணி இப்படி என்னை ஜெயிலுக்கு வேற அனுப்பிட்டால, நான் பணம் கேட்டால் பணம் இல்லைன்னு சமாளிக்கிற ரோஹிணி ஆளுங்களை செட் பண்ணி அவங்களுக்கு பணம் கொடுக்க மட்டும் இவகிட்ட பணம் இருக்கா? இந்த ரோஹிணியை இனியும் விட்டு வச்சா நமக்கு தான் நல்லதே இல்லை, அதனால இந்த ரோஹிணியை சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோஹிணிக்கு கால் பண்றாரு பிஏ தினேஷ். ஆனா ரோஹிணி பிஏ தினேஷோட காலை அட்டன் பண்ணாம கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது செம கடுப்பான பிஏ தினேஷ், இரு ரோஹிணி, உன்கிட்ட வந்து பேசினா தானே பேச மாட்டேங்கிற, கால் பண்ணா கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிற, எங்க போய் யார்கிட்ட உண்மையை சொன்னா என்ன நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். வர ரோஹிணி வரேன், உன்னால என் வாழ்க்கையும் இல்லாம வேலையும் இல்லாம இப்ப நடு ரோட்ல நிக்கிறேன். ஆனா பணம் வேணும்னு கேட்டா என்னை ஏமாத்திடலான்னு பாக்குறியா? உன்னை பத்தின உண்மை தெரிஞ்ச எனக்கு உன்னை என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும் ரோஹிணி. இனியும் உன்னை விட்டு வைக்காம உன்னை பத்தின உண்மையை உன்னோட புருஷன்கிட்டையும் உன் மாமியார்கிட்டையும் சொன்னா நீ எந்த நிலைமையில வந்து நிக்கிற, எப்படி உன்னை நடு ரோடுக்கு கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் ரோஹிணி அப்படின்னு முடிவெடுத்த பி ஏ தினேஷ் தாங்கிட்ட இருக்க எல்லா ஆதாரத்தையுமே கொண்டு போய் பேசாம இங்க ரோஹிணியோட அத்தைக்கிட்டையும் குடும்பத்தார்கிட்டையும் காட்டி, இந்த ரோஹிணி நல்லவளே இல்லை, அவ ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பிள்ளைக்கு அம்மா அப்படின்ற விஷயத்த போட்டு உடச்சிட வேண்டியதுதான், இனியும் இவளை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. எப்பயும் போல ரோஹிணி நான் பார்லருக்கு தான் போறேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டு இங்க கிறிஷோட பிறந்த நாளுக்கு அவசர அவசரமா கிளம்புறாங்க. இங்க மனோஜ், ரோஹிணி நீ பார்லருக்கு தானே போற, பார்லர்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கடைக்கு வருவியா மாட்டியா, கொஞ்சம் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு என்னால் எங்கேயும் வர முடியாது மனோஜ், எனக்கு பார்லரில் நிறைய வேலை இருக்குது, அது மட்டும் இல்லை வெளியிலையும் நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்குது, நான் அங்கே இங்கேன்னு போக வேண்டியதாக இருக்குது, கடை வேலையை கூட உன்னால் ஒழுங்காக பார்த்துக்க முடியாதா, என்னவோ முதல்ல எனக்கு பிஸ்னஸை வச்சு கொடு, நான் கை நிறைய சம்பாதிச்சு காட்டுறேனா இல்லையான்னு பெருசாக வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருந்தியே மனோஜ், இப்போ பிஸ்னஸ் தான் ஆரம்பிச்சு கொடுத்துட்டேன்ல, கணக்கு வழக்க கூட பார்க்க நான் தான் பார்லர் இருந்து வரணுமா, உனக்குன்னு அங்கே சுய புத்தியே கிடையாதா மனோஜ், இனியாவது வீட்டில் உள்ள யார்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்காம ஒழுங்கா கடையில் போய் நல்ல வியாபாரத்தை பாரு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க ரோஹிணி. உடனே மனோஜ், என்ன ரோஹிணி நீ தானே சொன்ன வரவு செலவு கணக்கெல்லாம் நான் தான் கடையில் வந்து பார்ப்பேன்னு, அதான் உன்னை கூப்பிட்டேன், அதை விட்டுட்டு நீ ஏன் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க, காலையில் பேசாமல் நீ பார்லருக்கு கிளம்பு, கடையில் என் வேலை எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், எப்போ பார்த்தாலும் என்கிட்ட டென்ஷனாகவே கத்திட்டு இருக்க ரோஹிணி, வர வர என் மேலே இருக்க பாசம் உனக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ரோஹிணி, எப்படி மனோஜ் உன் மேலே பாசம் வரும், உன்னால் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு பாத்தியா, இப்போ பாவம் ஆன்ட்டியும் அங்கிளும் தான் பேசாமல் இருக்காங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நீ ஒழுங்காக பிஸ்னஸை நல்லா ரன் பண்ணிட்டு இருந்தனா வீட்டில் இப்படி பிரச்சனை வந்திருக்காதே, நீ அந்த நகையை எடுத்துகிட்டு போய் விற்க போய் தானே வீட்டில் முத்து மீனானு எல்லாரும் நம்மளுக்கு எதிராக பேசி நம்மளை அவமானப்படுத்திட்டு இருக்காங்க, போ மனோஜ், உன்னை பற்றி பேசினாலே எனக்கு கோவம் மட்டும்தான் வருது, நான் பேசாமல் பார்லர் கிளம்புறேன், ஒழுங்காக போய் கடையில் தூங்கிட்டு இருக்காம வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்லருக்கு போகிறதா போய் சொல்லிட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு கிருஷை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் முத்து அவசர அவசரமா இங்கே சவாரிக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது அங்கே வந்த மீனா, என்னங்க சவாரிக்கு கிளம்பிட்டு இருக்கீங்க, இங்கே கிருஷை பார்க்கறதுக்காக அவங்க பாட்டி வீட்டுக்கு போக வேண்டாமா அப்படின்னு கேட்க, ஏன் இன்னைக்கு என்ன கிருஷை பார்க்கறதுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு முத்து. உடனே மீனா, ஆமாங்க இன்னைக்கு கிறிஷோட பிறந்த நாள், நேத்தே கிறிஷ் எனக்கு கால் பண்ணி கண்டிப்பாக நீங்களும் முத்து மாமாவும் வந்தே ஆகணும்னு ரொம்ப அன்பாக கூப்பிட்டாங்க, நம்ம போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்ல, உடனே முத்து ரொம்ப சந்தோஷமா, நானே மறந்துட்டேன் பாரு, இன்னைக்கு கிறிஷோட பிறந்த நாளா, கண்டிப்பாக போயிட்டு வரலாம் மீனா, நீ போய் ரெடி ஆகுன்னு சொல்லும்போது அங்கே வந்த விஜயா, ஆமாம் புருஷனும் பொண்டாட்டியும் இங்கே என்னவோ ரொம்ப சம்பாதிக்கிற மாதிரி அப்பப்போ வெளியில் கிளம்பிருங்க அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே முத்து, ஏன் எங்கேயும் வெளியில் போகணும்னா உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் நானும் என் பொண்டாட்டியும் வெளியில் போகணுமா, என் மீனா என் கூட தானே வரா, அதுக்கு கூட போகக்கூடாதுன்னு ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, உங்கள் அப்பா நான் சாப்பாடு போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டார், என்கிட்ட பேச மாட்டார், நல்லாவே தெரியும்ல, இப்போ மீனாவை நீ கூப்பிட்டு போயிட்டேன்னா அப்புறம் உங்கள் அப்பாவை யார் கவனிச்சுக்கிறது, யார் மாத்திரை சாப்பாடெல்லாம் கரெக்டான டைமுக்கு கொடுக்கறது அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே மீனாவும் முத்துக்கிட்ட, ஆமாங்க மாமா அத்தைக்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு, தண்ணி எடுத்து கொடுத்தா கூட அதை வாங்கி குடிக்க மாட்டேங்கிறாரு, மாமாவுக்கு மாத்திரை சாப்பாடெல்லாம் அத்தை கொடுத்தா வாங்கி சாப்பிட மாட்டாருங்க, அதனால நானே வீட்டில் இருந்து மாமாவை பார்த்துக்கிறேன், நீங்கள் பேசாமல் தனியாகவே கிறிஷோட பிறந்த நாளைக்கு போயிட்டு அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வாங்களேன், பாவம் கிறிஷுக்குன்னு அப்பாவும் அம்மான்னு யாருமே இல்லை, நாமளும் போகாமல் இருந்தால் பாவம் ரொம்பவே வாடி போயிடுவாங்க கிறிஷ். நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக கிறிஷுக்கு பிறந்தநாள் பரிசு பெருசாக கொண்டு வந்து கொடுக்குறேன்னு கிறிஷ் கிட்ட சொல்லிருங்க, இன்னைக்கு நீங்கள் மட்டும் கிறிஷோட பிறந்த நாளைக்கு போயிட்டு வாங்க, அப்பதான் கிறிஷ் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருப்பான் அப்படின்னு மீனா சொல்ல, இங்கே அண்ணாமலையை மீனா வீட்டில இருந்து கவனிச்சுக்கணும், வேற வழியே இல்லை, மீனாவை வீட்டில் விட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு இங்கே முத்துவும் முடிவெடுத்துட்டு இங்கே கிறிஷோட பிறந்த நாளைக்கு தனியாக கார் எடுத்துட்டு கிளம்புறாரு. இந்த ரோஹிணி யாருன்ற உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்லி ரோஹிணியோட முகத்திரையை கிழிச்சு அவ நம்மளுக்கு செஞ்சது மாதிரியே நடு ரோட்ல கொண்டு வந்து ரோஹிணியை நிப்பாட்டணும் அப்படின்னு நினைச்ச பி ஏ தினேஷ் இங்கே ரோஹிணியோட வீட்டு வாசல்ல வந்து நின்று அவங்களுக்கு கால் பண்றாங்க. இங்கே ரோஹிணி கிறிஷோட பிறந்த நாளைக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது பி ஏ தினேஷ் கால் பண்ணுறதை அட்டன் பண்ணிட்டு, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அறிவே இருக்காதா, நீ எதுக்கு எப்போ பார்த்தாலும் எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்க, நீ எத்தனை முறை என்கிட்ட பணம் கேட்டாலும் என்னால் உனக்கு பணம் கொடுக்கவே முடியாது, உன்னால் ஆனதை செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. உடனே பி ஏ தினேஷ், ரோஹிணி நீ கால் எடுத்த உடனே படபட படபடன்னு பேசுகிற பத்தியா, நீ நினச்ச மாதிரியே உன்னை பற்றின உண்மையை சொல்கிறதுக்காக தான் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறேன், இப்போ போய் நான் உண்மையை சொன்னால் என்ன நடக்கணும் உனக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்க, உடனே ரோஹிணி நீ என்ன சொல்கிற, நீ எதுக்காக என் வீட்டுக்கு போன அப்படின்னு சொல்லி இங்கே கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பி ஏ தினேஷ், எனக்கு தான் இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணம் வேணும்னு முன்கூட்டியே கேட்டேன்ல, அது மட்டும் இல்லாமல் எனக்கு கல்யாண செலவுன்னு இருக்குது, அதுக்குண்டான பணத்தையும் நீ தான் ஏற்பாடு பண்ணி தரணும்னு சொன்னேன்ல, ஆனால் நீ என்ன ஏமாத்தணும்னு பார்த்த, அதனால ஒன்ன எதுக்கு நான் சும்மா விடணும், எப்படியும் உன்கிட்ட இருந்து பணம் வரப்போகிறது இல்லை, பேசாமல் உன்னை பற்றின உண்மையை உங்கள் அத்தைக்கிட்டையும் உன் வீட்டுக்காரன் மனோஜ்கிட்டையும் போட்டு கொடுத்துட வேண்டிதான் அப்படின்னு ஆதாரத்தோட வந்திருக்கேன் ரோஹிணி. இப்பயாவது பணத்தை ஒழுங்காக கொடுத்தன்னா நீ தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா நான் என்ன நினச்சனோ அதை கண்டிப்பாக செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ரோஹிணி அழுதுகிட்டே, நீ தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே போய் என்னை பற்றின ஆதாரத்தெல்லாம் காட்டி என்னை யார்கிட்டையும் மாட்டி விட்டுறாத, என் வாழ்க்கையே போயிடும், தயவு செஞ்சு வெளியில் வந்துரு, நீ கேட்ட மாதிரியே பணத்தை நான் ஏற்பாடு பண்ணி இன்னும் ரெண்டே நாளையில் கொண்டு வந்து கொடுத்துறேன், கொஞ்ச நாள் எனக்கு டைம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரோஹிணி. அதுக்கு பிஏ தினேஷ், இப்போ நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு தானே போகிற, நிறைய டைம் எடுத்துக்கோ, நான் சாயந்தரம் உங்கள் அம்மா வீட்டுக்கு வருவேன், அப்போ நீ பணத்தை தரலன்னா உன்னை பற்றின உண்மை ஆதாரம் எல்லாமே உன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாரு பிஏ தினேஷ். ஒரு பக்கம் என் பையன் கிறிஷோட பிறந்தநாள் வேற இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த பிஏ தினேஷ் கால் பண்ணி பணத்தை கேட்டு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான். நான் பணத்தை கொடுக்கலன்னா உண்மையை சொல்லிடுவேன் வேற என்னை பயம்புறுத்திட்டு இருக்காரு. இப்போ நான் என்ன பண்ணேன்னு ஒன்றுமே புரியலையே, அவன் கேட்ட மாதிரி இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணத்தை எப்படி என்னால் பரட்டி உடனடியாக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு வகையாக மனக்கவலையில் இருக்காங்க ரோகிணி. இங்கே கிறிஷ் சாப்பிடக்கூட இல்லாமல் ரோஹிணி வர சந்தோஷத்தில் என்னோட அம்மா வராங்க அப்படின்னு ரோஹிணியை எதிர்நோக்கி வாசல்லே நின்று காத்துட்டு இருக்காரு. இங்கே கிறிஷோட பாட்டி கிறிஷ் கிட்ட, டே கிறிஷ், உனக்கு பிடிச்ச சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், ஆனால் நீ என்னடானா ஒரு வாய் கூட சாப்பிடாம இப்படி வாசல்லே நின்றுட்டு இருக்கியேன்னு சொல்ல, எங்கள் அம்மா வந்து கேக் ஊட்டி விட்டுட்டு எனக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன் பாட்டி, அம்மா கையால் சாப்பிடணும்னு எனக்கு ஆசையாக இருக்காதா, எவ்வளோ நாள் கழிச்சு அம்மா என்னை பார்க்கறதுக்காக வராங்க, நீங்கள் தானே தினமும் எனக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, நீங்கள் வைங்க பாட்டி, அம்மா வந்து எனக்கு சாப்பாடு தரட்டும் அப்படின்னு ரொம்ப ஏக்கமாக இருக்காங்க கிறிஷ். இங்கே ரோஹிணியும் கிறிஷ் எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரியே அங்கே பிறந்த நாளுக்கு வராங்க. ஆனால் ரோஹிணியோட முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. இங்கே பிஏ தினேஷ்க்கு எப்படியாவது பணத்தை கொடுத்தாதான் அவன் வாயை அடைக்க முடியும், இல்லைனா என்னை பற்றின உண்மையை ஆதாரத்தோட என் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சொல்லிடுவானே அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டிய ரோஹிணி அங்கே கிறிஷை பார்க்க போகிறாங்க. ஆனால் கிறிஷ் கிட்ட சந்தோஷமாக பேசாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த கிறிஷோட பாட்டி, ஏண்டி கல்யாணி, உன் பையன் கிறிஷோட பிறந்த நாளுக்கு தானே வந்த, அப்புறம் ஏன்டி இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்க? கிறிஷ் நீ தான் சாப்பாடு ஊட்டணும், நீ சீக்கிரமாக வந்து உன்கிட்ட ரொம்ப நேரம் பேசணும் விளையாடணும்னு எவ்வளோ ஆசை ஆசையாக காத்துட்டு இருந்தா, ஆனால் நீ என்னவோ எதை பற்றியோ யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்க, இதுக்கு நீ வராமலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறது, எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது, நான் சந்தோஷமாக தான் கிளம்புனேன், ஆனால் ஒரு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு, அதில் என் சந்தோஷம் எல்லாமே பறந்து போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. அதுக்கு கிறிஷோட பாட்டி, நமக்கு ஆயிரம் பிரச்சனை வரும், அது எல்லாத்தையும் நம்ம பசங்க கிட்ட காமிக்க கூடாது, இந்த வாழ்க்கை வேணும்னு பல பொய்களை சொல்லி தானே இந்த கல்யாணத்தையே பண்ணியிருக்க, அப்புறம் உனக்கு பிரச்சனைகள் மட்டும்தான் வரும், எப்பயும் போல கிறிஷ் கிட்ட சந்தோஷமாயிரு, இன்னைக்கு அவனோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க கிறிஷோட பாட்டி. இங்க ரோஹிணி அவங்க வாங்கிட்டு வந்த பொம்மைகள், சாக்லேட்ஸ், கிஃப்ட்னு எல்லாத்தையுமே கிறிஷ் கிட்ட கொடுக்க இங்க கிறிஷ் ரொம்ப சந்தோஷமா, அம்மா வருஷம் வருஷம் பாட்டி கூட நான் தனியாக என்னோட பிறந்தநாளை கொண்டாடுவேன், இந்த வருஷம் நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் ரோஹிணி, சரி கிறிஷ் நீ போய் உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாடு, அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிறிஷும் தன்னுடைய பொம்மைகள் எல்லாத்தையும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிடுறாரு. இங்கே ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டு வித்யாவுக்கு கால் பண்ணி, நீ அந்த பிஏ தினேஷ்க்கு கொடுக்க வேண்டிய இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணத்தை எனக்கு ஏற்பாடு பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வித்யாவும், அட போ ரோஹிணி, உன்னை நம்பி அங்கே இங்கேன்னு ஏற்கனவே நிறைய கடன் வாங்கி கொடுத்து மாதம் மாதம் வட்டியை நான் கட்டிட்டு இருக்கேன். இனியும் உனக்காக எங்கேயும் என்னால் பணத்தை அரேஞ்ச் பண்ணி தர முடியாது. என்னோட இந்த மாதம் சம்பளத்தை கூட நீ தானே மனோஜோட தேவைக்காக கேட்டு வாங்கிட்ட. என்கிட்ட இப்போ எந்த பணமும் இல்லை. ஏதாவது நகை இருந்தால் அடகு வச்சு முதல்ல பிஏ தினேஷோட வாய் அட ரோகிணி. அந்த பிஏ தினேஷ் வேற கையில் ஆதாரத்தோட சுத்திட்டு இருக்கான். நீ பணத்தை கொடுக்கலனா கண்டிப்பாக உன்னை பற்றின உண்மை வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்துடும். முதல்ல பணத்தை கொடுக்குற வழியை பாரு ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு காலை வைக்கிறாங்க தி வித்யா. இங்கே ரோஹிணி வாங்கி கொடுத்த பொம்மைகளெல்லாம் வச்சு வெளியில விளையாண்டுட்டு இருக்க கிரிஷ் அங்கே முத்து காரில் வரதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா முத்து மாமா அப்படின்னு ஓடி போய் கட்டிப்பிடிச்சி, முத்து மாமா இன்னைக்கு நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், மீனா அத்தை வரலையா அப்படின்னு சொல்ல உடனே முத்து, உன்னோட பிறந்த நாளைக்கு பெரிய சர்ப்ரைஸாக கொடுக்க மீனா அத்தை கிளம்புனாடா, ஆனாலும் இங்கே தாத்தா பாட்டி இருக்காங்கல்ல அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்னு தான் அத்தை வீட்லேயே இருந்துட்டா, இன்னொரு நாள் கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்கா. அதுக்காக தான் உங்கள் அத்தை எனக்கு நிறைய கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுத்து இதை கிரிஷ்கிட்ட மறக்காமல் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தம்ச்சா அப்படின்னு கையில் இருக்க பொம்மைகள், சாக்லேட், கேக் எல்லாத்தையுமே எடுத்து கிரிஷ்கிட்ட கொடுக்குறாரு முத்து. அப்புறம் முத்து ரொம்ப பாசமாக கிரிஷை தூக்கி வச்சுக்கிட்டு, டே கிரிஷ், மாமா கொடுத்த பொம்மையெல்லாம் விட ஏற்கனவே நீ கையில் நிறைய பொம்மை வச்சிருக்கே, இதெல்லாம் யார் வாங்கி கொடுத்தா, உன் பாட்டி வாங்கி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை முத்து மாமா, என்னோட பிறந்த நாளைக்காக ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அம்மா என்னை பார்க்கறதுக்காக வந்தாங்க, கேக்கெல்லாம் கட் பண்ணி ஊட்டி விட்டாங்க, இந்த பொம்மை எல்லாமே அவங்க வாங்கி கொடுத்த பொம்மை தான், அதை வச்சு தான் நான் விளையாண்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி உண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிக்கிறான் கிரிஷ். கிரிஷ் இப்படி உண்மையை சொன்னதை கேட்ட முத்து ரொம்பவே அதிர்ச்சி ஆறாரு. கிரிஷோட பாட்டி என்னவோ கிரிஷுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, நான் தான் வளர்த்துட்டு வரேன்னு சொன்னாங்க. ஆனால் கிரிஷ் என்னவோ இப்போ என்னோட அம்மா வந்திருக்காங்க, கேக் கட் பண்ணி ஊட்டினாங்கன்னு என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கானே, கையில வச்சிருக்க பொம்மை எல்லாமே அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்கன்னு வேற சொல்றானே, இதுல கிரிஷ் சொல்றது உண்மையா இல்ல கிரிஷோட பாட்டி சொன்னது உண்மையான்னு ஒண்ணுமே புரியலையே. வந்ததே வந்தோம், உள்ள போய் என்ன ஏதுன்னு பாத்திர வேண்டிதான் அப்படின்னு நினைச்ச முத்து இங்க கிரிஷையும் தூக்கிக்கிட்டு இங்க கிரிஷோட பாட்டி வீட்டுக்குள்ள போக, இங்க முத்து கிரிஷோட வரதை பார்த்த அங்க கேக் சாப்பிட்டுட்டு இருந்த ரோஹிணி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த முத்து எதுக்காக இப்போ வந்தான், நான் வேற இங்க இருக்கேனே, வசமா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. இங்க கிரிஷ் ரொம்ப சந்தோஷமா, முத்து மாமா என்னோட அம்மா யாருன்னு கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, உங்க வீட்டில் இருக்க இந்த ரோஹிணி தான் என்னோட அம்மா, ஃபோனில் தினமும் பேசுவாங்க, அடிக்கடி என்னை வந்து பார்ப்பாங்க, இன்னைக்கு என்னோட பிறந்த நாளுன்னு இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தது என்னோட அம்மா ரோஹிணி தான் அப்படின்னு உண்மையை போட்டு முத்து முன்னாடி உடைக்கிறாரு கிரிஷ். இங்கே முத்துவுக்கு என்ன சொல்லனே தோணலை. இங்கே ஒரு பக்கம் ரோஹிணி பதட்டத்தில் நிற்கிறாங்க, இங்கே கிரிஷ் உண்மையை சொல்லிட்டானே அப்படின்னு இங்கே முத்து வீட்டுக்கு வருவாருன்னு எதிர்பார்க்காத கிரிஷோட பாட்டியும் ரொம்ப பதறி போய் நிற்கிறாங்க. இங்கே கள்ளங்கபடமே இல்லாத கிரிஷ் உடனே ரோஹிணி கிட்ட போயிட்டு, அம்மா முத்து மாமா வந்திருக்காங்க, வாசல்லே நிற்க வச்சு பார்த்துட்டு இருக்கீங்களேம்மா, எனக்காக கேக்கெல்லாம் கட் பண்ணீங்கல்ல, அதெல்லாம் கிரி முத்து மாமாக்கு எடுத்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்ல, இங்கே கிரிஷ் பேச பேச இங்கே ரோஹிணி ரொம்பவே நடுங்கி போய் நிற்கிறாங்க. உடனே அங்கே வந்த முத்து இங்கே கிரிஷோட பாட்டியை பார்த்து, கிரிஷோட அம்மான்னு கிரிஷ் இவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறது இந்த ரோஹிணியை பார்த்து தானா, அப்போ ரோஹிணி தான் கிறிஷோட அம்மாவா அப்படின்னு கேட்க பதில் பேச முடியாமல் ரோஹிணியும் ரோஹிணியோட அம்மாவும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இதுலயே தெரியுது முத்துவுக்கு ஏதோ ரோஹிணி பொய் சொல்லி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ்ன்ற பையன் இருக்கான்ற உண்மையை மறைச்சு தான் இப்படி கல்யாணத்தெல்லாம் பண்ணியிருக்கா போல, அதனால தான் இப்படி நான் எந்த கேள்வி கேட்டாலும் ரெண்டு பேரும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க அப்படின்றத முத்து ஒரு பக்கம் புரிஞ்சுக்கிறாரு. இன்னொரு பக்கம் எப்படியாவது ரோஹிணி கிட்ட ஆதாரத்தை காமிச்சு பணத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வாங்கிடணுன்றதுக்காக இங்கே ரோஹிணியை பார்க்க கிறிஷோட பாட்டி வீட்டுக்கு வராரு பி ஏ தினேஷ். வாசல்ல நிற்கிற பி ஏ தினேஷ் ரோஹிணியோட பேரை சொல்லி கூப்பிட இங்கே ரோஹிணிக்கு நல்லாவே தெரியுது பி ஏ தினேஷ் பணத்தை வாங்க வேற வந்துட்டான் போல, உள்ள வேற முத்து நிற்கிறானே, இன்னைக்கு என் நேரமே சரியில்லை, இப்படி நான் வசமாக மாட்டிக்கிட்டே இருக்கேனே அப்படின்னு சொல்லி பதறி போய் நிற்கிறாங்க. உள்ள வந்த பி ஏ தினேஷ், ஏமா ரோஹிணி பணத்தை ஏற்பாடு பண்ணி தர சொன்னேன்ல, என்னம்மா பார்த்து முழிச்சுக்கிட்டே நிற்கிற அப்படின்னு சொல்ல அங்கே வந்த முத்து, இந்த ஆளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஏ ரோஹிணி இந்த ஆளை உனக்கு தெரியுமா, அப்புறம் எதுக்காக இவன் வந்து உன்கிட்ட பணத்தை கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்க இங்க ரோஹிணி பதில் பேசாம நிக்கிறாங்க. அதுக்கு பி ஏ தினேஷ், என்ன முத்து என்ன மறந்துட்டியா, உன் கார்ல ஏறினதுக்காக என்ன நீ இங்க ஹாஸ்பிட்டல்ல படுக்க வச்சியே, நாலஞ்சு மாசம் ஒன்னால தான் நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன், என்னையே நீ மறந்துட்டியான்னு கேட்க இங்க முத்துவுக்கு நல்லாவே தெரியுது நம்ம கார்ல ஏறி நம்ம கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்ட இந்த தினேஷ் தான் இவன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, ஏ ரோஹிணி உனக்கு இந்த ஆளை தெரியுமா, உனக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்க பதில் பேச முடியாம இருக்காரு. அதுக்கு பி ஏ தினேஷ், என்ன முத்து இந்த ரோஹிணியை பத்தி உனக்கு தெரியாதா, அவளை பத்தின எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்ல இங்க முத்து ரொம்ப கோவமா, ஏ ரோஹிணி என் குடும்பத்தையே ஏமாத்துறதுக்காக உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ்ன்ற பையன் இருக்கிற விஷயத்த எங்க வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே சொல்லாம எதுக்காக மறைச்ச அப்படின்னு முத்து கேட்குறாரு. இங்க ரோஹிணி அழுதுகிட்டே நிக்கிறாங்க. உடனே ரோஹிணியோட அம்மா, முத்து தம்பி ரோஹிணிக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன்ப்பா, ஏதோ மனோஜ் மேலே இருந்த ஆசையில் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு உண்மையெல்லாம் மறைச்சி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அதுக்காக இந்த விஷயத்த உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி என் பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்துறாதீங்க தம்பி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க ரோகிணியோட அம்மா. முத்து ரொம்ப கோவமா, என்னம்மா நீங்க உங்க பொண்ணு ரோஹிணி தான் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு என் குடும்பத்தையே ஏமாத்திருக்கானா, என் வீட்டுக்கு நீங்க எத்தனை முறை வந்தீங்க, அப்பயாவது இந்த ரோஹிணி தான் உங்களோட பொண்ணு, கிறிஷ் தான் ரோஹிணியோட பையன்ற உண்மையை என்கிட்ட இல்ல மீனா கிட்டையாவது சொல்லியிருக்கலாம்ல, எங்க அண்ணன் மனோஜை கல்யாணம் பண்றதுக்கு இவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கவே வேண்டாமே, மனோஜை பிடிச்சிருந்தா உண்மையை சொல்லியே கல்யாணம் பண்ணியிருக்கலாமே, இப்ப பாருங்க இந்த உண்மை எங்க அம்மாவுக்கோ இல்ல மனோஜுக்கோ தெரிஞ்சா கண்டிப்பா ரோஹிணியை வீட்டுக்குள்ள ஏத்தவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுட்டு என்னவோ ரொம்ப நல்லவ மாதிரி மீனாவையும் என்னையும் எல்லாரும் முன்னாடி எப்ப பார்த்தாலும் அவமானப்படுத்தி பேசிட்டு இருந்தா இந்த ரோஹிணி. பாவம் கிறிஷுக்குன்னு யாரும் இல்லை, அவனோட பிறந்த நாளைக்கு நீங்களாவது போயிட்டு வாங்கன்னு மீனா நம்பி என்ன அனுப்பி வச்சா. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமா தானே தெரியுது கிறிஷுக்குன்னு ஒரு பெரிய குடும்பமே இருக்கு. ஆனா இந்த ரோஹிணி இது எல்லாத்தையுமே மறைச்சுதான் மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்கான்னு இங்க வந்ததுக்கு அப்புறமா தானே தெரியுது. இங்க ரோஹிணி தயவு செஞ்சு முத்து இந்த விஷயத்தை யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்க அப்படின்னு அழுகுறாங்க. உடனே முத்து, போதும் ரோஹிணி, நீ கண்ணீரெல்லாம் விட்டா அதை நம்புறதுக்கு நான் ஆள் இல்லை, நீ எப்படிப்பட்ட ஆளா இருந்தா இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருப்ப, கண்டிப்பா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் உன்னை பத்தின உண்மையை சொல்லி, நீ பணக்காரி இல்லை, உங்க அம்மா பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்க, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற உண்மை எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு அவங்க என்ன முடிவெடுத்தாலும் அதை நாங்கள் எல்லாருமே ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணி, வேண்டாம் முத்து, அந்த உண்மை உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சதாவே இருக்கட்டும், அத்தைக்கு தெரிஞ்சா நான் அங்கே வீட்டுக்கே வர முடியாது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு முத்து, எங்கள் அப்பா பெரிய மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சிட்ருக்காரு, அங்கேருந்து பணம் வருது இங்கேருந்து பணம் வருதுன்னு எவ்வளோ பில்டப் பண்ணி குடும்பத்தையே ஏமாத்தின ரோஹிணி, நீ முதல்ல வீட்டுக்கு வா, என்ன ஏதுன்னு அப்புறம் அம்மா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிருஷுக்கு வாங்கிட்டு வந்த பொம்மையெல்லாம் கொடுத்துட்டு இங்கே முத்து கிளம்புறாரு. இங்கே மு ரோஹிணி அழுதுகிட்டே அவங்க அம்மா கிட்ட, பாத்தியாம்மா நான் இதுக்கு தான் எங்கேயுமே வரமாட்டேன், எனக்கு நீ கால் பண்ணாதன்னு சொன்னேன். கிரிஷ் மூலமாக எல்லா உண்மையும் இப்போ முத்துவுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. வீட்டில் உள்ளவங்க இனி என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு ஒன்றுமே தெரியலம்மா. கிறிஷோட பிறந்த நாளைக்கு வரேனேன்னு ரொம்ப சந்தோஷமாக வந்தேன். ஆனால் இங்கேருந்து போகும்போது நான் எப்படி கண்ணீரோட போகிறேன்னு பார்த்துட்டு தானே இருக்கேன். அந்த முத்துவுக்கு ஏற்கனவே அந்த வீட்டில் நான் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. அதனால் கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்ச உண்மையை அத்தைக்கிட்ட சொல்லி என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் தாமா பாப்பாரு. அங்கே வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சா அங்கே என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு புரியலையே அப்படின்னு ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறாங்க ரோஹிணி. இதை பார்த்த கிரிஷ், அம்மா நீங்கள் பிறந்த நாளைக்கு வந்து சந்தோஷமாக இருப்பீங்கன்னு பார்த்தா என்னால் தான் இப்படி அழுதுட்ருக்கீங்களாம்மா, நான் முத்து மாமா கிட்ட சொன்னதால தான் நீங்கள் முத்து மாமா கிட்ட மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரோஹிணி அழுதுட்டு இருக்கும்போது கண்ணீரை துடைக்கிறாரு கிரிஷ். உடனே ரோஹிணி கிரிஷை கட்டிப்பிடிச்சி, இல்லடா கிரிஷ், நீ சொன்னதால அம்மா மாட்டிக்கலடா, நீ எப்பயுமே எனக்கு நல்லது தானே செய்வ, என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டதுனால தானே அம்மா வந்தேன். உன்னை எங்கள் அம்மா கிட்ட தனியாக விட்டுட்டு மனோஜ் தான் வேணும்னு அங்கே வீட்டையே ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ல, அதனால தான்டா நான் இப்போ அழுதுட்ருக்கேன். நான் சொன்ன பொய்யால தான் இப்போ அழுதுட்ருக்கேன். உண்மை தெரிஞ்சுக்கிட்ட முத்துவால இனி என்ன நடக்க போதோ அப்படின்னு ரொம்ப பயத்தில் அங்கே விஜயாவோட வீட்டுக்கு வராங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் பிஏ தினேஷ் முத்து பேசின பேச்செல்லாம் கேட்டு முத்துவுக்கு ரோஹிணியை பற்றின உண்மை தெரிஞ்சு போச்சு. இப்போ ரோஹிணி கிட்ட பணத்தை கேட்டு நான் வேற பிரச்சனை செஞ்சா ஏற்கனவே முத்துக்கிட்ட வாங்கினதே இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு, வசமாக வச்சு என்னை வெளுத்து வாங்கிடுவாரு, பேசாமல் இங்கேருந்து கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு வந்த வேகத்தில் முத்துவை பார்த்த உடனே உண்மையை சொல்லாமல் அங்கே ஆதாரத்தையும் காமிக்காம அங்கேருந்து கிளம்பிடுறாரு பி ஏ தினேஷ். ரோஹிணியை பற்றின உண்மை தெரிஞ்ச முத்து கண்டிப்பாக இந்த விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்லி ரோஹிணி யாருன்ற உண்மையை எல்லாருக்கும் புரிய வச்சு அவங்கள வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனா நல்லா இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.